இன்னைக்கு பொன்னியம்மன் கோயிலில் தேவார கிளாஸ் நடத்துகிறாங்க. வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளே போகலாம்.
திருமுறைனா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சு. திருமுறைக்கு பேர் வந்து 12 திருமுறை. ஏன் 12ன்னு வச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, இறைவன் வந்து ஜோதி வடிவா இருக்கான். 12 ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, 6 ஆதாரம் ஒளி, 6 ஆதாரம். அம்மா கிட்ட இருந்து 6 ஆதாரத்துல இருந்து ஒளி, அப்பா கிட்ட இருந்து 6 ஆதாரத்துல ஒளி, சரிங்களா? 12 ஜோதியா இருக்கிறது தான் இந்த உடம்பு சரீரம் இல்லையா? 12 ஜோதி தான் சிவம். சிவம்ங்கிறது உயிர்னு சொல்லலாம், ஆத்மான்னு சொல்லலாம். எவ்வளோ பாடல்கள் இருக்கு, நிறைய பாடல்கள் இருக்கு, ஸ்தோத்திரங்கள் இருக்கு, எல்லாம் இருக்கு. தேவாரம் ஏன் பாடணும், திருமுறைகள் ஏன் பாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி. முதல்ல நமக்கு ஏன் பாடணும் அப்படிங்கிறது கேள்வி. பாடினால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே. இப்ப லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்றீங்கன்னா பலஸ்ருதியில இந்த பலன். இப்ப எல்லா சகஸ்ரநாமத்துக்கும் ஒரு பலன் இருக்கு. பலனை வாழ்க்கையில எல்லாமே என்னன்னு கேட்டீங்கன்னா பலனை குறிச்சு. ஆனால் இந்த திருமுறைகள் என்ன செய்யுதுன்னு கேட்டீங்களா, எனக்கு வேணும் வேணும் கேட்கறது முதல் படி. ஆனால் எல்லாத்தையும் கொடுக்கறது, திருப்தியாகி எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வர்றதுதான் சிவத்தொண்டு அப்படின்னு. சிவங்கிறது எதையுமே எனக்கு வேணும்னு கேட்கறது இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், என்ன நல்லா வச்சிருக்கான் ஈசன் எல்லாரையும் விட அப்படிங்கிற படி வரும்போதுதான் சிவத்துக்கிட்ட நம்ம வர முடியும் இல்லையா? அப்ப திரு அப்படின்னா இறைவன், திருக்கோயில் அப்படிங்கிறோம் அப்படின்னா திருனா இறைவன் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. முறை அப்படின்னா முறைப்படுத்துதல், முறையாக பாடுதல், வழிபடுதல், இறைவனை வழிபடுதல்னு சொல்லலாம், முறையாக வழிபடுதல்னு சொல்லலாம். இப்படி நிறைய அர்த்தங்கள் இருக்கு. தேவாரம் அப்படின்னா தேவ் அவர், தேவ ஆரம் அப்படின்னா என்ன கேட்டீங்கன்னா பாக்களால் இறைவனுக்கு செய்யப்படும் மாலை, பாமாலைன்னு சொல்லுவோம். பூமாலை காத்தால சாத்தினா வாடி போயிடும், பொன்மாலை யாராவது திருடிட்டு போயிடுவாங்க, பாக்கி எதுல பண்ணாலும் திருடிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த பாமாலை மட்டும் என்னன்னு கேட்டோம்னா, இந்த அக்ஷரம், அக்ஷரம்னா ஒரு ஒரு எழுத்து அப்படிங்கிற அக்ஷரம், அக்ஷரம்னா அழியாதது. இந்த பாமாலை மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிரியேட் பண்றீங்க, அதை கூட்டு பிரார்த்தனையா செய்றீங்க, அது வந்து அழியாம உலகத்துல பிரபஞ்சத்துல போய் உலகத்தோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் it is nullifying the negative energy. கோயிலோட பணியும் அதான். கோயில்ல வந்து ஆன்மீகமா இல்லாம கோயிலுக்குள்ள போனாலும் நம்ம மனசு ஏதோ ஒரு நிம்மதி அடைதான்னு கேட்டீங்கன்னா, நெகட்டிவ் வைப்ஸை வந்து பாசிட்டிவ் வைப்ஸா கன்வெர்ட் பண்ற ஒரு சயின்டிபிக் விஷயம் வந்து நம்ம கோயில்கள்ல இருக்கிறதுனால கோயில் போறதுக்கு ஆன்மீகம் தேவையில்லைன்னு ஒரு சயின்டிபிக்கா ஒரு ரூல். நீங்க போனாலே மனசு மாறிடும். அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸை எடுத்துட்டு பாசிட்டிவோட சேர்த்து நல்லிஃபை பண்ணிச்சுன்னா நம்ம அப்பா நான் கோயிலுக்கு போறோம்னா நிம்மதியா இருப்பான் அப்படின்னு சொல்றோம். எப்படி அந்த நிம்மதி வருதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நெகட்டிவையும் பாசிட்டிவையும் நியூட்ரலைஸ் பண்ணோம்னா மனசு வந்து சாந்தம், சமநிலையில மனசு இருக்கிறது. எல்லாம் ஆன்மீகமானு கேட்டீங்கன்னா ஆன்மீகம் இல்லை.
ஏன் ஆன்மீகம் இல்லைன்னு கேட்டீங்கன்னா, அது என்ன கேட்டீங்கன்னா ஒரு கைண்ட் ஆஃப் ரிலாக்ஸேஷன் நம்ம கொடுக்குது, ப்ரெஷர் எடுக்குது, அதெல்லாம் ஆன்மீகம் நினைச்சுக்கிறாங்க. ஆன்மீகம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சமநிலையில எல்லாம் நிறைவடைந்து எல்லாம் எனக்கு போதுண்டா, உன்னுடைய திருவடி அடையணும் அப்படிங்கிற ஞானம் என்னைக்கு வருதோ அதுதான் ஆன்மீகத்தோட முதல் படி. உண்மையான ஆன்மீகவாதி ரோட்ல பாத்தீங்கன்னா பிச்சைக்காரன் மாதிரி போவான். அவன் தான், அவனுக்குள்ளதான் உண்மையான ஆன்மீகம். பணம் கட்டினாலோ, பணம் வச்சு பெரிய 5000 பேரை வச்சு பெரிய பேனர் பண்ணதாலும் அங்கே ஆன்மீகம் இருக்கானா இல்லை. ஆனா அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு விதமான மனுஷன் வாழ்க்கையில ஏதோ ஸ்ட்ரெஸ் வருது அவனுக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்றதுக்காக ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அது ஆன்மீகம்னு நம்ம நினைச்சுக்கிறோம். உண்மையான ஆன்மீகம் எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா, தன்னிறைவு அடையணும். பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்து எனக்கு கார் வேணுமா கார் வச்சுக்கணும், டிவி வேணுமா டிவி வச்சுக்கணும், பட்டு புடவை கட்ட பண்ண, அதெல்லாம் இல்லை. அதெல்லாம் விட்டுட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்களா சந்தோஷம், நல்லா இருக்கட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த என்னைக்கு நமக்கு திருப்தி வருதோ அப்பதான் முதல்ல சிவபெருமான்ட்ட நம்ம முதலடி எடுத்து வைக்கிறோம். நால்வர் வணக்கம், நால்வரை போற்றி இதை ஆரம்பிக்கிறோம். இந்த
நமச்சிவாய வாழ்க,
நாதன் தாழ்வாழ்க,
நாதன் தாழ் வாழ்க,
சிவஞான சம்பந்தர் தாழ்வாழ்க,
சிவஞான சம்பந்தத்தால் வாழ்க,
சிவநாவுக்கரசர் தாழ்வாழ்க,
சிவநாவுக்கரசர் தாழ் வாழ்க,
சிவநம்பியாரூரர் தாழ்வாழ்க,
சிவநம்பியாரூரர் தாழ் வாழ்க,
சிவமணிவாசகர் தாழ்வாழ்க,
சிவமணி வாசகத்தால் வாழ்க,
சிவபராசக்தி தாழ்வாழ்க,
சிவபராசக்தி தாழ் வாழ்க,
தமிழ்த்தாய் தாழ்வாழ்க,
தமிழ்தாய் தாழ் வாழ்க,
தமிழ் முதல்வன் முருகன் தாழ்வாழ்க,
தமிழ் முதல்வன் முருகன் தாழ் வாழ்க,
குருமுனி அகத்தீசர் தாழ்வாழ்க,
குருமணி அகத்தீசர் தாழ் வாழ்க,
தமிழ் விரித்த சான்றோர் தாழ்வாழ்க,
தமிழ் விரித்த சான்றோர் தாழ் வாழ்க,
வித்தக விநாயக விரை கழல் சரணே.
வித்தக விநாயகர் விரைகடல் சரணே.
இந்த இறை வணக்கம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அருளாளர்களுடைய பாடலை பாட போறோம். அவர்கள்ட்ட பெர்மிஷன் வாங்கி அவருடைய பாடலை பாடுறதுக்காக அவங்களை நோக்கி ஒரு பிரார்த்தனை. நட்டப்பாடைன்னு பேரு. சுவாமி கிளம்பும் போறது மல்லாரி வாசிக்கிறாங்க இல்லையா, அது இந்த ராகம். கம்பீர நாட்டைன்னு பேரு. அந்த கம்பீர நாட்டையில இதுக்கு பேரு ரூபக தாளம்னு பேரு. 6 அட்சரம், 2 3 போட்டீங்கன்னா 6 ஆயிடும். சரியா? இதுக்கு பேரு என்ன தாளம்? ரெண்டே தாளம் தான் உங்களுக்கு. ரூபக தாளம், ஆதி தாளம். மொத்த திருமுறையும் அதுலயே சொல்லி கொடுத்துருவேன். ஊழியர் கோன் ஒழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஊழியர் கோன் ஒழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி. முயற்சி பயிற்சி தான். நமக்கு இசை தெரியாது, சரிங்களா? நம்ம எல்லாரும் என்ன பண்ணோம், முயற்சி பயிற்சியில இந்த இசையை எப்படி சினிமா பாட்டு கேட்டு பாடுறோம் இல்லையா, அந்த மாதிரி பாட வைக்கிறதுக்கான முயற்சி தான், சரிங்களா? இசை எல்லாருக்குள்ளயும் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த 6 ஆதாரம் இருக்கிற பேரு வீணா தண்டம்னு பேரு இந்த முதுகுக்கு. அதுல ஒரு ஒரு ஸ்தானத்துக்கு ஒரு ஒரு சரிகம் அப்படின்னு இல்லையா, சரிகம பத்திரிகை சொல்றாங்க இல்லையா, அது இருக்கு. அதனால எல்லாருக்குள்ளயும் இசை இருக்கு. இன்னொன்னு என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நமக்குள்ள தேவையில்லாத விஷயங்கள்லாம் இந்த வார்த்தைகளா வெளியே போயிடும். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொன்னு வந்து it is purifying all the chakras. இந்த திருமுறை பாடுறதுனால என்ன ஆகுது, இந்த சக்கரங்கள்லாம் கிளீன் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன ஆகும், உள்ளுக்குள்ளேயே அந்த அருள் வந்து ஒளி பிரகாசிக்க ஆரம்பிக்கும். ஸோ பலன்னு நான் பேசினேன்னா ஒரு 30 நாள் கிளாஸ் போடலாம் திருமுறைக்கு. திருமுறை பாடுறதுனால என்ன பலன் அப்படின்னு நம்ம ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா 30 நாள் பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம்.